வணக்கம் நண்பர்களே, வாருங்கள் சில சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்வோம். அமெரிக்காவில் உள்ள வெர்ஜினியா என்ற இடத்தில் ஒரு மருத்துவக் குழுவினர் ஒரு நோயாளிக்கு இல்லாத கட்டை விரலுக்கு பதிலாக அவருடைய கால் விரலையே பொருத்தி ஒரு அரிய அறுவை சிகிச்சையை செய்துள்ளனர். ஒருவருடைய கை சரியாக இயங்குவது மிகவும் முக்கியம் எனும் பட்சத்தில் வேறு வழிகள் இல்லாத போது மட்டுமே இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுகின்றன. அந்த நோயாளி புதிய விரலுக்கு பழகிக்கொள்ள நிறைய பயிற்சிகள் எடுக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவில் உள்ள உயர்நிலை பள்ளி மாணவர்களில் 4 பேரில் ஒருவருக்கு மனநல பிரச்சினைகள் இருப்பதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மாணவிகள் மற்றும் குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த இளம் வயதினரிடையே இது அதிகமாக காணப்படுகிறது. அதேபோல பிரான்ஸ் நாட்டிலும் 15 முதல் 19 வயதுக்குட்பட்ட சிறுமிகள் தற்கொலைக்கு முயற்சிப்பதும் தன்னை தாங்களே காயப்படுத்திக் கொள்வதும் 2019ஆம் ஆண்டை விட 60% அதிகரித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இளம் வயதினரிடையே நீடித்த சோகம் அல்லது நம்பிக்கையற்ற தன்மை 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இது குடும்பங்களுக்கும் பள்ளிகளுக்கும் சுகாதார அமைப்புகளுக்கும் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட டிராகன் மேன் என்று அழைக்கப்படும் மண்டை ஓடு டெனிசோவன் என்ற அழிந்து போன ஒரு மனித இனத்தைச் சேர்ந்தது என்று விஞ்ஞானிகள் உறுதியாக கூறியுள்ளனர். புரத பகுப்பாய்வு மூலம் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதன் மூலம் டெனிசோவன்கள் எப்படி இருந்தார்கள் என்பது முதன்முறையாக தெரியவந்துள்ளது. அவர்களுக்கு மிகவும் அகலமான முகமும் இன்றைய மனிதர்கள் மற்றும் நியாண்டர்தால்களிடமிருந்து வேறுபட்ட சில அம்சங்களும் இருந்துள்ளன. அந்த மண்டை ஓட்டுடன் தொடர்புடைய 1,46,000 ஆண்டுகள் பழமையான பல்லில் இருந்த சில மூலக்கூறுகளும் இது டெனிசோவன்தான் என்பதை உறுதிப்படுத்த உதவியது. ஆஸ்திரேலியாவில் உள்ள போகாங் அந்துப்பூச்சிகள் பல நூறு கிலோமீட்டர்கள், சில சமயங்களில் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர்கள் வரை பயணம் செய்ய பூமியின் காந்த புலத்தையும் இரவில் வானில் தெரியும் நட்சத்திரங்களையும் பயன்படுத்துகின்றன. இந்த இரண்டு வழிகாட்டுதல் முறைகள் அரிசி மணியை விட 10ல் ஒரு பங்கு மட்டுமே அளவுள்ள மூளையைக் கொண்ட இந்த பூச்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் சரியான மலை குகைகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. பூச்சிகளின் நீண்ட தூர பயணம் பற்றிய நமது புரிதலை இது ஆழமாக்குகிறது. உலக வெப்பமயமாதல் காரணமாக விவசாயிகள் புதிய பயிர் வகைகளை பயன்படுத்தினாலும் பெரும்பாலான முக்கிய பயிர்களின் விளைச்சல் வெகுவாக குறையும் என்று ஒரு அமெரிக்க ஆய்வு கூறுகிறது. 6 முக்கிய உணவுப் பயிர்களில் 5 கடுமையான இழப்பை சந்திக்கும் என்று அந்த ஆய்வு கூறுகிறது.
நெல் ஓரளவு தாக்குப்பிடித்தாலும் அதற்கும் பாதிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் நோய்களை கண்டறியவும் நோயாளிகளை கவனித்துக் கொள்ளவும் செயற்கை நுண்ணறிவு AI அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பழைய ஸ்கேன் பதிவுகளைக் கொண்டு மறைந்திருக்கும் இதய நோய்களைக் கூட ஆல் கண்டுபிடிக்க முடிகிறது. பெரிய மருத்துவமனைகள் மற்றும் நிறுவனங்கள் இணைந்து AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மருத்துவ சேவையை மேம்படுத்துகின்றன. அவசர சிகிச்சை பிரிவுகளில் நோயாளிகளுடன் தெளிவாகவும் வேகமாகவும் பேசவும் இது உதவுகிறது. இதன் முக்கிய நோக்கம் நோயாளிகளின் தேவைகளை முன்கூட்டியே அறிந்து மருத்துவர்களுக்கு சிறந்த சிகிச்சையை வழங்க உதவுவதாகும். அமெரிக்காவில் உள்ள வால்மார்ட் மற்றும் குரோ கடைகளில் விற்கப்பட்ட ஃப்ரெஷ்ரியல் நிறுவனத்தின் சிக்கன் ஃபெட்டுச்சினி ஆல்ஃபிரடோ என்ற சமைக்க தயாரான உணவு லிஸ்டீரியா என்ற பாக்டீரியா பரவியதால் திரும்பப் பெறப்பட்டுள்ளது. இந்த உணவை சாப்பிட்டதால் 13 மாநிலங்களில் 17 பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். மேலும் 3 இறப்புகளும் ஒரு கருச்சிதைவும் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மார்ச் மாதம் நடந்த ஒரு சாதாரண சோதனையின் போது எடுக்கப்பட்ட மாதிரிகளிலிருந்து இந்த பாக்டீரியா பரவியது கண்டறியப்பட்டது. இந்தியாவில் கோவிட்-19 நோய் தொற்றுகள் மீண்டும் அதிகரித்து வருவதாக புனேவில் உள்ள தேசிய ராலஜி நிறுவனம் கூறியுள்ளது. ஒமிக்ரான் வகையின் ஒரு புதிய துணை வகை பரவி வருவதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இது முந்தைய வகைகளை விட வேகமாக பரவக்கூடியது. ஆனால் இதுவரை கடுமையான நோய்களையோ அல்லது மருத்துவமனையில் சேர்க்கும் தேவையையோ இது அதிகரிக்கவில்லை. ஆனாலும் ஆய்வகங்கள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளன. பெரு நாட்டின் தலைநகர் லிமாவின் புறநகரில் எரிவாயு குழாய் பதிக்கும் பணியின் போது 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு மம்மி கண்டுபிடிக்கப்பட்டது. அது சுமார் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணின் உடல் என்றும் இன்கா காலத்திற்கு முந்தைய சான்கே நாகரிகத்தைச் சேர்ந்தது என்றும் நம்பப்படுகிறது. எரிவாயு நிறுவனம் உடனடியாக வேலையை நிறுத்திவிட்டு தொல்பொருள் நிபுணர்கள் அந்த எச்சங்களை கவனமாக பாதுகாக்க அனுமதித்தது. புனேவில் உள்ள தேசிய ஜாலஜி நிறுவனம் நோய்க்கிருமிகளின் மரபணுக்களை வேகமாக பகுப்பாய்வு செய்வதற்காக நக்ஷத்ரா என்ற சூப்பர் கம்ப்யூட்டரை நிறுவியுள்ளது. இது வைரஸ்களின் மரபணுக்களை விரைவாக புரிந்து கொள்ளவும், பரவும் நோய்களை கண்காணிக்கவும், விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய்களை கண்டறியவும் உதவும். இதன் மூலம் எதிர்காலத்தில் நோய்கள் பரவுவதை தடுக்க முடியும். 2019- இல் வந்த கோவிட்-19 இன்னும் நம்மை விட்டு போகவில்லை என்றும் அதன் புதிய வகைகளை கண்காணித்து வருவதாகவும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. அமெரிக்க எரிசக்தித்துறை சிறிய மாடுலர் உலைகள் SMRs எனப்படும் 3 புதிய வகை அணு உலைகளை உருவாக்கி வருகிறது.
இவற்றில் ஒரு உலை 4 லட்சம் வீடுகளுக்கு கார்பன் புகை இல்லாமல் மின்சாரம் வழங்குவதோடு, ஒரு நாளைக்கு 150 மில்லியன் கேலன் சுத்தமான நீரையும் உருவாக்கும் திறன் கொண்டது. சர்வதேச அணுசக்தி முகமை இது போன்ற சில குறிப்பிட்ட தொழில்நுட்பங்களுக்கு மட்டுமே ஒப்புதல் அளித்துள்ளது. இது இந்த துறையில் கடுமையான கட்டுப்பாடுகள் இருப்பதைக் காட்டுகிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு பெண் மொராக்கோ நாட்டிற்கு சுற்றுலா சென்றபோது வெறிநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார். அங்கு ஒரு நாய்க்குட்டியால் அவர் கடிக்கப்பட்டோ அல்லது பிராண்டப்பட்டோ இருக்கலாம் என்றும், ஆனால் அவர் உடனடியாக சிகிச்சை பெறவில்லை என்றும் கூறப்படுகிறது. கடந்த 13 ஆண்டுகளில் இங்கிலாந்தில் பதிவாகும் முதல் வெறிநாய்க்கடி மரணம் இதுவாகும். மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு இந்த நோய் பரவுவது மிகவும் அரிது என்பதால் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 75 0- ஐ எட்டியுள்ளது. அவர்களில் கிட்டத்தட்ட 100 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தென்னாப்பிரிக்காவின் கோதங் மாகாணத்திலும் 180 பேருக்கு தட்டம்மை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் அங்கு தடுப்பூசி பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கென்யாவில் இளம் வயதினரிடையே HIV தொற்று புதிதாக பரவுவது அதிகரித்துள்ளது அதிகாரிகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நியூசிலாந்து மன அழுத்தத்திற்கு சிகிச்சையளிக்க மேஜிக் மஷ்ரூம் எனப்படும் காளான்களில் உள்ள சைலோசைபின் என்ற பொருளை மருத்துவ பயன்பாட்டிற்காக கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் அனுமதித்துள்ளது. மற்ற சிகிச்சைகள் பலனளிக்காத நோயாளிகளுக்கு மட்டுமே இது வழங்கப்படும். மற்றொரு செய்தியாக, கஞ்சா பழக்கம் இதய நோய் மற்றும் பக்கவாதத்தால் ஏற்படும் மரண அபாயத்தை 2 மடங்காக அதிகரிக்கிறது என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. மேலும் சில வகை வேப்பிங் செய்வதால் பாப்கார்ன் நுரையீரல் என்றழைக்கப்படும் ஒருவிதமான குணப்படுத்த முடியாத நுரையீரல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். நன்றி.